ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான பருப்பு சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். பருப்பு சாப்பாடுனா நம்ம எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி நம்ம சோள அரிசியில் பருப்பு சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம சோள அரிசியை ஊற வச்சுக்கலாம். சோள அரிசி உங்களுக்கு கடைகளில் கிடைக்கல அப்படின்னா சோளத்தை வாங்கிட்டு தேவையான அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் ரிவர்ஸில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொட்டெல்லாம் மேலே வந்துடும். அந்த மேலே இருக்கிற உமிலாம் வந்ததுக்கப்புறமா அதை நல்லா புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டம்ளர் அளவு அரிசி எடுத்துருக்கேன் சோள அரிசி. அதுக்கு பருப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவு போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சோளத்தில் வந்து நம்ம அதிகமாக எந்த டிஷ்ஷுமே செய்ய மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் பருப்பு சோறு செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி பருப்பு சாப்பாடு பிடிக்காதவங்களே இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தேவையானதில் இப்போ அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, பூண்டு ஒரு பதினஞ்சு பல் போட்டிருக்கேன். கூடவே சீரகம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன், கருவேப்பிலை தழை ஒரு கொத்து, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம நைஸாக அரைச்சிருக்கலாம். நான் சொன்ன அளவு பார்த்திங்க அப்படின்னா நானூறு கிராம் அளவு அரிசி எடுத்திங்கன்னா இது இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தனியாக வச்சுட்டு தாளித்து விட்டுடலாம். குக்கரில் தான் பருப்பு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறதுனால நான் குக்கர்லேயே வந்து டைரெக்டாக தாளிச்சு விட்டுறேன். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே நெய்யும் வேணாலும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டு அரைச்சிருக்கேன். வாசத்துக்காக மட்டும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு தக்காளி மட்டும் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி இதுக்கு அதிகமாக தேவைப்படாது, லைட்டாக ஒரு ஃப்ளேவர் புளிப்புத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிறதுனால அந்த பச்சை வாசம் போக வரலும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வாசம் போய் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்க அப்படின்னா சோள அரிசி ஒரு டம்ளர் எடுத்தோம்னா அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு டம்ளர் அளவு அரிசிக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்புக்கு வந்து தண்ணி தேவையில்லை. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து சோள அரிசி சேர்க்க போகிறோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சோள அரிசி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இது வேகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா பூ மாதிரி வெந்து வரும். சோளம் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஊறிக்குது அப்படிங்கிறதுனால அது ஹார்டான சிறுதானியம், அதனால வேகிறது கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்காக இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.
தண்ணியாக நல்லா ட்ரை ஆகி பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ் காம்பினேஷனாக முட்டை வறுவலோ இல்லை முட்டை வடை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.